மாமரமும் குரங்குகளும். ஒரு காலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு பெரிய பரந்து விரிந்த பழைய மாமரம் நின்று கொண்டிருந்தது. அது எல்லோருக்கும் தெரிந்த தாத்தா மாமரம். அது விரிந்த கிளைகளோடு நிழல் கொடுத்தும் இனிப்பான மாம்பழங்களைக் கொடுத்தும் அனைவரையும் ஆசையுடன் வரவேற்கும். ஒவ்வொரு கோடைக்கும் அருகிலிருந்த மலையிலிருந்து ஒரு குரங்கு குழு வந்துவிடும். தாத்தா மாமரே, நாங்க வந்துட்டோம் என கத்திக்கொண்டு கிளைகளில் பாயும். வாங்கடா வாங்க, சாப்பிடு, விளையாடு, ஆனால் பழங்களை வீணாக்காதே என மரம் மெதுவாகச் சொன்னது. முதல் சில வருடங்கள் குரங்குகள் மரத்தை மதித்து நடந்து கொண்டன. ஆனால் ஒரு ஆண்டு அவை மிகவும் அநியாயமான நடத்தையை காட்டத் தொடங்கின. பழம் பச்சையாக இருந்தாலும் பறித்து எறிந்தன. ஒரு கடி கொடுத்து கீழே வீசின. கிளைகள், இலைகள் எல்லாம் வேடிக்கைக்காக கிழித்தன. பறவைகள் பயந்தன. மரத்தை சேதப்படுத்தினர். என்ன செய்றீங்க என்றது மஞ்சள் கிளி குரங்குகளை கேட்டது. பூச்சி கூட இருப்பதற்கு இடமில்லையே என்ற பூச்சி கேட்டது. தாத்தா மாமரம் முகத்தை சுளித்தது. இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என எண்ணியது. அந்த இரவு வானம் இருண்டது. மழை கொட்டியது. இடிமின்னல் இடித்தது. குளிரில் நடுங்கிய குரங்குகள் ஒளிய இடம் தேடின. ஆனால் மரங்களின் இலைகள் கிழிக்கப்பட்டிருந்தன. குரங்குகளுக்கு தங்க முடியவில்லை. மன்னிச்சுக்கோ தாத்தா மாமரே, குரங்குகள் அழுதனர். நாங்கள் விளையாடுவதற்காக மட்டுமே செய்தோம். மாமரம் மெதுவாக பதிலளித்தது. இயற்கையை நீங்க மதிக்கல, அது உங்களை காப்பாற்றாது. அடுத்த நாள் காலை மழை நின்றது. வானத்தில் வானவில் தெரிந்தது. குரங்குகள் தங்களது தவறை உணர்ந்தன. அவை தோட்டத்தை சுத்தம் செய்தன. புது பயிர்கள் நட்டன. பழங்களை பறவைகளுடன் பகிர்ந்தன. மாமரம் திரும்பவும் மலரத் தொடங்கியது. அதன் கிளைகள் மென்மையாக நடனமாட, இப்போதுதான் நீங்க உண்மையில் வளர்ந்தீங்க என சொல்லியது. அந்த நாள் முதல் குரங்குகள் ஒவ்வொரு ஆண்டும் மீண்டும் வந்தன. ஆனால் இப்போது மரத்தை மதித்து நடந்தன. பாடம்: இயற்கையை மதிக்க வேண்டும். கொடுக்கும் வரங்களை வீணாக்கக் கூடாது.